இதுவரைக்கும் senthil balaji அவர்கள் அமைச்சரா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இந்த எங்களை வந்து இப்படி பயமுறுத்திட்டாரு, நாங்க சாட்சி சொல்ல முன் வந்தோம், ஆனா எங்களை வந்து தடுத்து நிறுத்திட்டாருன்னு ஏதாச்சும் ஒரு கேஸ் ஃபைல் ஆயிருக்கா? டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே சொல்லிட்டாங்க, பத்து மசோதா ஓகே பண்ணி அனுப்புங்க, அவர் செய்யறது வந்து சரியில்லை அப்படிங்கிறத இங்க இருக்கிற ஒரு அடிப்படையில பார்க்கும்போது உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு அப்ப மாநில உரிமைகளுக்கு இது ஒரு தடை விதிக்கிற மாதிரி தானே சார். இதை விட கேஸ் ஹிஸ்டரி அதிகமா இருக்கக்கூடிய bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் அவங்க கட்சிக்கு போனா மட்டும் வாஷிங் மிஷினுக்குள்ள போட்டு வெளியே வந்தா உடனே அவங்க எல்லாம் சுத்தமானவர்களா ஆயிருவாங்க. மக்கள் மனசுல நல்ல ஆட்சி போயிட்டு இருக்குது, இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த டாஸ்மார்க்ன்ற ஒரு விஷயத்த முன்னெடுப்பா எடுத்து வச்சுட்டு இவங்க பயங்கரமா பேசி அதை ஒரு இதா கொண்டு வராங்க. தமிழ்நாட்டோடைய அரசியல் தமிழ்நாட்டோட நிக்கல, இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுற மாதிரி இருக்கு. எங்களுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப முட்டுக்கட்டையா நின்னுட்டு இருக்கனால அதை மாத்தணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் திமுகவுடைய தலைமை கழக பேச்சாளர் திரு நாகநந்தினி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
நீதிமன்றம் ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினதா பார்க்கப்படுது. குறிப்பா உங்களுக்கு ஜாமீன் வழங்கியது சிறையில் நீங்கள் காட்டிய நன்னடத்தை கிடையாது, அடிப்படை உரிமையின் காரணமாக தான் நாங்க ஜாமீன் கொடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. வெளியே வந்த அடுத்த ரெண்டு நாட்கள்ல நீங்க உடனே அமைச்சர் ஆவறீங்க அப்படின்றதையும் கேள்வி கேட்கிறாங்க. முதல் கட்டமா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து சார், ஒரு அடிப்படையில ஒருத்தர் வந்து அமைச்சராகணும் அப்படின்னா அது அவருக்கு என்ன தகுதி இருக்கணும், அவர் மேல எந்த விதமான ஒரு கேஸ் ஃபைலிங்கும் இருக்கக்கூடாது, வழக்கு தொடர்ந்து நடக்கிற மாதிரி, அதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேல வழக்கு இருந்தாதான் அவர்னால ஒரு அமைச்சரா தொடர முடியாது அப்படிங்கிற ஒரு சில கோட்பாடெல்லாம் நீதிமன்றமே வைக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு ட்ரையல் கேஸ், ஒரு விசாரணை ஒட்டி தான் இந்த கேஸே நடக்குது. இது வரைக்கும் ஆஹ் இதை சார்ந்து இடி வந்து எந்த விதமான சமனையும் எந்த விதமான விஷயத்தையும் அவங்க தாக்கல் பண்ணல. அதுதான் பிரச்சனை. யாருமே வந்து கூண்டேறி சாட்சி சொல்லவும் இல்லை. அதற்கு ஆஹ் விசாரணை வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. அதுவும் குறைஞ்சபட்சமா இதை சீக்கிரமா விசாரிக்க வேண்டிய நிலையில இருக்கும்போது ஆஹ் பதினஞ்சு மாதம் காலத்துக்கு மேல, அதாவது நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு மேல அவர் இருக்கிறாரு. இருந்து அந்த விசாரணை இன்னும் முடியவே வரல. நீதிமன்றமே பார்த்துட்டு இது இப்போதைக்கு இது முடியாது போல இருக்கு, இது தொடர்ந்து போய்கிட்டே இருக்க மாட்டிருக்கு அப்படின்றத ஒட்டி தான் இந்த ஜாமீனே வழங்கப்பட்டிருக்கு. ஒண்ணு.
இன்னொன்னு சார், இதுல எங்கேயுமே குறிப்பிடப்படல நீங்க ஜாமீன் வழங்கணும்னு. ரெண்டே கண்டிஷன் தான் நீதிமன்றம் கொடுக்குது. ஒரு கண்டிஷன் வந்து நீங்க சாட்சியை எந்த வகையிலும் கலைச்சிடக்கூடாது, அதாவது எப்போ நீங்க சொன்னாலும், செகண்ட் வந்து எப்ப நீங்க சொன்னாலும் வந்து ஆஜராகணும், எங்க இருந்தாலும் நீங்க வந்துடணும், கரெக்டா ஆஜராகணும் அப்படிங்கிற ரெண்டு கண்டிஷன்ல தான் வருது. இங்க வந்து அமைச்சர் பதவி ஏற்கணும் ஏற்கக்கூடாது இதை பத்தி எல்லாம் உச்ச நீதிமன்றம் எந்த விதமான ஒரு கண்டிஷனையும் அவங்க கொடுக்க கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ முதல்வர் அவர்களுக்கும் சில தகுதிகளும் அதிகாரங்களும் இருக்கு இல்லையா சார்? இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல முதல்வர் அவர்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு. யார வேணாலும் தன்னுடைய நிலையிலிருந்து அமைச்சராக்கக்கூடிய, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு அமைச்சரா அவர்னால தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கு. அதன் அடிப்படையில தான் இவருக்கு திரும்பவும் ஆஹ் அமைச்சரவையில ஒரு இடம் கிடைச்சிருக்கு. அப்படிங்கும் போது இதுல எந்த வகையில இங்க தப்பா இருக்கு அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, இது தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி நடந்திருக்கா இந்த மாதிரி ஒரு கேஸ், ஒரு குற்றம் சாட்டப்பட்டவங்க? இதை விட கேஸ் ஹிஸ்டரி அதிகமா இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட எத்தனையோ மாநிலத்துல, அதாவது குறிப்பா சொல்ல போனா bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எத்தனையோ பேர், நம்ம தான் ரொம்ப இயல்பா சொல்லுவோமே, அவங்க கட்சிக்கு போனா மட்டும் வாஷிங் மிஷின்குள்ள போட்டு வெளியே வந்தா உடனே அவங்க எல்லாம் சுத்தமானவர்களா ஆயிருவாங்க அப்படிங்கிற ஒரு கோட்பாடுல ஆஹ் நம்மளுடைய ஹேமந்த் ஹேமந்த் சோரன் அவர்கள், அதே மாதிரி ஹேம்நாத் பிஸ்வாஸ் அவர்கள், அப்புறம் ஆஹ் முகல் ராய் அவர்கள், இந்த மாதிரி இத்தனை பேர் இருக்காங்களே சார், ஆஹ் இந்த அஜித் பவார் அவர்கள், இவங்க எல்லாம் எந்த அடிப்படையில உடனடியா ஒரு கேஸுக்குன்னு உள்ள போறாங்க? அது ஒரு சில மாதங்கள் அந்த கேஸ் நடக்குது, உடனே அவங்க காங்கிரஸ் கட்சியில இருந்தாலும் bjp க்கு மாறுறாங்க. மாறினோடனே அவங்களுக்கு உடனே பெயில் கிடைக்குது. பெயில் கிடைச்சோடனே விடுதலை அறிவிக்கிறாங்க. அறிவிச்ச உடனே பெயிலே இருந்து கூட சில பேர் முதல்வர் ஆயிட்டாங்க. அதுதான் நம்ம ஹேமந்த் சோரன் கேஸ்ல நம்மளுக்கு நல்லா தெரியும். அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முப்பத்தி ஒண்ணாம் தேதி கேஸ் அவர் மேல ஃபைல் பண்ணப்படுது நில மோசடிக்காக. அன்னைக்கு நள்ளிரவே அவர் கைது செய்யப்படுறாரு. அதுக்கப்புறம் ஜூலை இருபத்தி எட்டு ஜாமீன் அவருக்கு வழங்கப்படுது. அதே மாதிரி ஜூலை இருபத்தி ஒன்பது அவரு உடனே முதல்வரா பதவி ஏற்கிறாரு. இது மட்டும் எப்படி வந்து சாத்தியப்படுது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டு மக்கள் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஆக இடி அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்டோட ஒரு கீழே வேலை செய்யறதுன்றதை தாண்டி இன்னைக்கு ஒன்றிய அரசு இல்ல ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடாது, bjp யினுடைய ஒரு பொலிட்டிக்கல் டூலாவே இது யூஸ் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இது ஒரு தார்மீகமா எல்லாத்துக்கும் தெரியுது சார். இதுதான் எங்க பிரச்சனையாவே இருக்கு. அதுவும் இல்லாம அமைச்சர் senthil balaji அவர்களை ரொம்ப குறி வச்சு இவர் இருக்கிறதுனாலதானே இங்க எல்லா குறிப்பிட்ட, அதாவது தனக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஏரியாக்கள் கூட இவர் கைப்பற்றி விடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால கூட திரும்பவும் இந்த கேஸ வந்து எடுத்து, அதுவும் உச்ச நீதிமன்றம் இப்ப ஆளுநர் வழக்குல பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே சொல்லிட்டாங்க, பத்து மசோதா ஓகே பண்ணி அனுப்புங்க, அவர் செய்யறது வந்து சரியில்லை அப்படிங்கிறத சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாநிலத்துல இருக்கக்கூடிய இங்க இருக்கிற ஒரு அடிப்படையில பார்க்கும்போது உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு அப்ப மாநில உரிமைகளுக்கு இது ஒரு தடை விதிக்கிற மாதிரி தானே சார் இருக்கு. இதுல எந்த இடத்துலயும் யாருமே வந்து சொல்ல கிடையாது திரு senthil balaji அவர்கள் கேஸ கலைச்சாங்கன்னு சொல்லிட்டு எந்த விதமான எதிர்சாட்சியும் வந்து சொல்ல கிடையாது, கம்ப்ளைண்ட்டும் வர கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க கிளைம் பண்ணியிருக்கிறது ஆஹ் இது இடியினுடைய உந்துதலா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கூட எங்களுக்கான ஒரு கோணத்துல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி.
இல்ல, அடிப்படையில ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? அது நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க. ஆஹ் ஒரு நபர் வந்து குற்ற அந்த நீங்க சொன்ன ட்ரையல் நடந்துட்டு இருக்கு, ஆஹ் இதுக்கப்புறம் தான் தீர்ப்பு வரப்போகுது. இதெல்லாம் தாண்டி நீதிமன்றம் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, மறுபடியும் ஒரு அமைச்சர் பொறுப்புக்கு வந்தா சாட்சி எல்லாம் வந்து கலைக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இந்த தீர்ப்பையே கொடுத்ததே தவறா நாங்க பாக்குறோம், அவருக்கு ஜாமீன் கொடுத்ததே தவறுன்னு நாங்க வருந்துறோம் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்திருக்காங்கன்னா ரொம்ப காட்டமா இருக்கு.
அதே காட்டும் எல்லா இடத்துலயும் இருக்கணும்ல சார். இப்போ ஹேமந்த் சோரனுக்கு கொடுத்த அந்த ஜாமீனும் அப்ப தவறுன்னு உச்ச நீதிமன்றம் ஏத்துக்குமா? ஆஹ் இல்ல அஜித் பவாருக்கு கொடுத்த அந்த தீர்ப்பும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப இதா இருக்குன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஏத்துக்குமா சார்? இங்க என்ன ரூல்ஸ்
இல்ல, இப்ப நீங்க நேரடியா இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா மேடம்? ரொம்ப கவனமா அந்த பக்கம் பால தள்ளுறீங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. அப்படி இல்ல, நான் அதே கேள்வியை தான் நானும் திருப்பி உங்களோட கோர்ட்டுக்கே தான் அந்த பாலை திருப்புறேன். இது வரைக்கும் senthil balaji அவர்கள் அமைச்சரா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இந்த எங்களை வந்து இப்படி பயமுறுத்திட்டாரு, நாங்க சாட்சி சொல்ல முன் வந்தோம், ஆனா எங்களை வந்து தடுத்து நிறுத்திட்டாருன்னு ஏதாச்சும் ஒரு கேஸ் ஃபைல் ஆயிருக்கா? அது இல்லைங்கிற பட்சத்துல அப்ப இவங்களா தானே சார் இதை எடுத்து முன் வச்ச மாதிரி இருக்கு, ஈடியாவே தான் இதை எடுத்து முன் வச்ச மாதிரி இருக்கு
நீதிபதி சொல்றாரு, எந்த சாட்சியும் கூண்டுக்கு வர முடியாமல் அமைச்சர் தடுக்கிறார் என்பது தெளிவா தெரியுதுன்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு நீதிபதி சொல்லியிருக்காரு.
சார். அதுதான் ஃபர்ஸ்ட் சாட்சி. சரி, இப்படி இருக்கட்டும் சார். இப்போ பதினஞ்சு மாசம் நீங்க உள்ள வச்சிருந்தீங்க இல்லையா, அப்ப எந்த எந்த சாட்சி வந்து கூண்டேறி சாட்சி சொல்லுச்சு? அதான் அவங்க விசாரணையே பண்ணலைன்றனாலதானே இவங்க தார்மீக அடிப்படையில நாங்க உங்களுக்கு பெயில் குடுக்குறோம்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஏன்னா இந்த கேஸ் வந்து விசாரணையின் போதே போய்கிட்டே இருக்கும் போல இருக்கு, இவங்க ஒரு குற்றப்பத்திரிக்கையே தாக்கல் செய்ய முடியாத அளவுக்கு தானே சார் இருந்திருக்கு. அப்ப அங்கேயே என்ன அர்த்தம், சாட்சி அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அப்ப கிடைக்காத ஒரு சாட்சியை இவங்களே புனைய முற்படுறாங்க. அதை தெரிஞ்சனாலதானே சார் அவருக்கு பெயிலே கிடைச்சிருக்கு. நம்ம அந்த கோணத்திலயும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல சார்.
அதை தொடர்ந்து இந்த டாஸ்மார்க் ரைடை வந்து கேள்வி கேட்கிற பொழுது அது அது சம்பந்தமான ஒரு பதிவுல கூட டாஸ்மார்க் நிறுவனத்தில் பெண் அதிகாரிகள் ஊழியர்களை கேடயமாக பயன்படுத்தி அமலாக்கத்துறை விசாரணையை தமிழக அரசே தடுப்பது துரதிருஷ்டவசமானது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சார் இதுல அவங்க வந்து ஆஹ் சார், இதுல உண்மையாலுமே அதாவது அது அந்த ஊழலை எடுத்துக்கோங்களேன், டாஸ்மார்க் ஊழலே எடுத்துக்கோங்க.
கேடயமா பயன்படுத்துறீங்களா?
அதுல அவங்க தேர்வு செஞ்சு போய் இவங்க மாநில முன்னாள் இருந்த ஒரு மாநில தலைவர் வந்து போய் எவ்வளவு ப்ரோட்டஸ்ட் எல்லாம் பண்ணார்ல சார், அங்க போராட்டம் எல்லாம் நடத்தினாங்கல்ல, அந்த டாஸ்மார்க்கினுடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்களேன். அவங்களே எப்படி இருக்கும்னா, அந்த இதுக்கு முன்னாடி ஒரு ஊழல் நடந்துச்சுல்ல சார், ஆஹ் ஊழல்னு சொல்லக்கூடாது, அவங்க ரொம்ப பெருந்தன்மையா என்ன சொல்றாங்க, அது எலக்ட்ரோலைட் பாண்ட், நாங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அதன் மூலமா எங்களுடைய கட்சிக்காக அவங்க கொடுத்த பணங்கள், இல்ல கட்சின்னு சொல்லக்கூடாது, அந்த எங்களுடைய ட்ரஸ்டுக்காக அவங்க கொடுத்த பணங்கள் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல. அப்போ அந்த ஊழலும் அந்த விஷயத்தைய நீங்க இத்தனை அவங்க ப்ரோட்டஸ்ட் நடத்துனாங்கல்ல சார், அந்த எஸ்என்ஜி அப்புறமா வந்து அந்த கால்ஸ் நிறுவனம், இந்த நிறுவனங்கள் தான் கொடுத்துருக்கு நிறைய அமௌண்ட். அப்போ அவங்க மேல ஒரு இடி ரைடு போகுது, அந்த கம்பெனி மேல இடி ரைடு போகுது. அது ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் ஆஹ் எலக்ட்ரல் பாண்டா அந்த ட்ரஸ்டுக்கு அமௌண்ட் வந்து அந்த கம்பெனில இருந்து ஷேர் செய்யப்படுது. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி ரொம்ப நல்ல கம்பெனி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஓகேன்னு சொல்லி வெளியே விடுறாங்க. சோ அப்ப இது பாருங்க, இது எல்லாமே ஒரு ஜோடிக்கப்பட்ட விஷயமா தான் தெரியுது. அதே மாதிரிதான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு இதை கேடயமா பயன்படுத்திக்குது. ஏன் அப்படி சொல்றீங்கன்னா, இப்ப இங்க வந்து பெரிய ஒரு விஷயமாவே இன்னைக்கு நேத்து கூட திரு senthil balaji அவர்கள் சட்டப்பேரவையில பேசும்போது சொல்லியிருப்பாங்க, என்னமோ டாஸ்மாக்ல மட்டும்தான் வரக்கூடிய வருமானத்துல மட்டும்தான் தமிழ்நாடு அரசு இயங்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்க ஒரு புனிதத்தை ஏற்படுத்தும் ஒரு புனைப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க, எல்லா சோசியல் மீடியாஸ்லயும் சரி எல்லா பக்கமும் சரி. இது அப்படி கிடையாது. உண்மையாலுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூறு கடைகள் நாங்க மூடதான் செஞ்சிருக்கோம். எந்த கடையும் புதுசா திறக்கப்படலை அப்படிங்கறது ஒரு பெரிய விஷயம். அப்படிங்கும் போது இங்க நிலவரங்கள் சரியாதான் சார் போயிட்டு இருக்கு. இவங்க அதை எப்படியாச்சும் மடைமாத்தணும், மக்கள் மனசுல நல்ல ஆட்சி போயிட்டு இருக்குது, இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த டாஸ்மார்க்ன்ற ஒரு விஷயத்த முன்னெடுப்பா எடுத்து வச்சுட்டு இவங்க பயங்கரமா பேசி அதை ஒரு இதா கொண்டு வராங்க. அதுல வந்து இந்த
இல்ல, இது எதிர்கட்சி பண்ணலாம் மேம். இல்ல இல்ல இப்ப நீங்க சொல்ற இந்த வாதத்தை வந்து எல்லாம் வந்து எதிர்கட்சியா இருக்கவங்க இல்ல மாநிலத்தை ஆளக்கூடியவங்க பண்ணலாம், அது பிரச்சனை இல்ல. நீதிமன்றம் இதை நீதிமன்றம்ல இதெல்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த வார்த்தை எல்லாம் வந்து bjp சொல்லல, நீதிமன்றம் அவங்க வாயால சொன்ன வார்த்தை இதெல்லாம்.
நல்ல விஷயம் சார், நீங்க சொல்றது கரெக்ட். நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை யார் கொண்டு போயிருக்கிறது? அதே எதிர்கட்சியில இருக்க இடி தானே சார் கொண்டு போயிருக்காங்க. நீதிமன்றமா முன் வந்து இந்த வழக்கு எடுக்கிறேன்னு சொல்லி எடுக்கணும் சார்.
இல்ல அதுவே தப்புன்ற இடி எதிர்கட்சியா மாத்திட்டீங்க, இடி எதிர்கட்சியா மாத்திட்டீங்க.
அப்படி இல்ல, உண்மைதான் சார். அதுதான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ரொம்ப தெளிவா சொன்னேன். இடிங்கிறது ஒரு கவர்மெண்ட் கீழே ஒர்க் பண்ண வேண்டியது. ஆனா இன்னைக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலா ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கு. அது முக்கியமா bjp க்கு எதிர், அதாவது bjp எதிர்க்கக்கூடிய மாநிலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க மட்டும் குறி வச்சு எப்படி சார் bjp இந்த அளவுக்கு, bjp ன்னு சொல்லக்கூடாது, அந்த இடி வந்து இந்த அளவுக்கு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துது அப்படின்னு பாக்கணும் சார். இன்னொன்னு, ஏன் நம்ம இதை வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு இந்த ஒரு துறையில உள்ள வந்திருக்கு சார். இதை வந்து நம்ம ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு இதுல இவங்க இடி சொல்ற மாதிரி நம்ம பின்பற்ற ஆரம்பிச்சோம் அப்படின்னா இவங்க எல்லா துறையிலும் கை வைக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இங்க எங்க மாநில சுயாட்சின்னு இருக்கு. ஆல்ரெடி ஆளுநரை வச்சு இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனாலதான் இது. ஒரு பக்கம் ஆளுநர், இன்னொரு பக்கம் இடி, இன்னொரு பக்கம் ஐடின்னு இவங்கனால முடிஞ்சதையெல்லாம் உண்மைக்கும் சொல்ல போனா bjp யினுடைய ஏவலாட்களா இருந்துதான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கே தவிர இது மக்கள் சார்ந்த ஒரு ஜனநாயகம் சார்ந்து நடக்கிற மாதிரி தெரியல. அதுதான்.
அதாவது இப்ப அரசு ஊழியர்கள், அரசு நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வர்றப்ப ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்றாங்க. இப்ப நீங்க சொன்னதுலதான் அவங்களும் சொல்றாங்க, இதற்கும் ஆஹ் கூட்டாட்சிக்கும்லாம் ஒரு சம்பந்தமும் கிடையாது, தவறு நடந்திருக்கா இல்லையா அப்படின்றத வந்து விசாரிக்கும் பொழுது ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து நீதிமன்றமும் சொல்றாங்க. ஆனா நீங்க இதை வந்து கூட்டாட்சி தத்துவத்தோட கொண்டு போய் சேர்க்கிறீங்க, மாநில சுயாட்சின்றீங்க. இது இது சரியா இருக்குமா? இதுல இதுல எங்க மாநில சுயாட்சி அடிபடுது?
சரி சார், இப்ப இந்த ஆஸ்பெக்ட் நீங்க அப்படியே ஒரு செகண்ட் வைங்க, நான் அதுக்கு முன்னாடி ஒரே விஷயம் சொல்றேன். இப்ப இதே மாதிரி இவர் வந்து அமைச்சர் பதவியில தொடரக்கூடாது அப்படிங்கிற வழக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்துச்சு, ஒரு முன்ன ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி. அப்போ இதே வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, he does not suffer any disqualification. அதாவது எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் அமைச்சராகக்கூடிய எல்லா விதமான தகுதிகளும் இருக்குன்னு ஒரு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. இன்னைக்கு அந்த தீர்ப்பையே இவங்க ஏத்துக்காம இன்னொரு உச்ச நீதிமன்ற அமர்வு இது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா சார்? அப்போ ஒரு நீதிபதியாக இருக்கிறவங்களுக்கே ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்போது ஒரு மக்கள் நிலையிலிருந்து மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மீது கரைபடிய வைக்கிற மாதிரி இவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அப்படிதான் சார் இருக்கு. இவ்வளவு கேட்கிற இந்த நீதிபதி நீதிமன்றம் அவர்கள் நீதிமன்றத்துல இருந்துதான் இந்த கேள்வியும் வருது. இப்ப ஆளுநருக்கான பத்து மசோதாவை அவங்கதான் சரின்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க. இது கூட்டாட்சிக்கு அவங்க செஞ்ச மிகப்பெரிய ஒரு நன்மையா நாங்க ஏத்துக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உண்மையாலுமே சாதகமான்ட்டு இல்ல, இது மக்களுக்கான ஒரு நிகழ்வா நான் பாக்குறேன்.
இல்ல உங்களுக்கு சாதகமா பார்க்க.
சரிங்களா சார்? ஏன்னா அன்னை அங்க அந்த கூட்டாட்சி ஏன் வந்து அது எல்லாத்துக்கும் சாதகம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதுல அந்த பத்து மசோதால வெறும் திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்கப்பட்ட மசோதா மட்டும் சரி பண்ணல. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதிமுக காலத்திலேயே வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை வந்து பல்கலைக்கழகத்துக்கு வைக்கணும் அப்படிங்கும் போது அதை வந்து கூடி அந்த ஆளுநர் அவர்கள் அப்ப இருந்த ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கல, அதுவும் நிலுவையில தான் இருந்திருக்கு. அப்ப அதற்கும் சேர்த்திதான் நாங்க மசோதால ஓகே பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கும்போது இது வந்து அப்ப கூட்டாட்சி தத்துவத்திற்கும் ஒற்றுமையா தான் நாங்க இது பண்ணிட்டோம். அப்போ நல்ல ஆட்சி போயிட்டு இருக்கு, மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு இருந்துட்டு இருக்கு. இவங்க என்ன பண்ணினாலும் இப்ப எதிர்கட்சிங்கிறது எடப்பாடியார் மட்டும் இல்ல சார், இன்னைக்கு bjp தான் தமிழகத்துல எதிர்கட்சியா வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டுட்டு ஏதோ வரலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு யார் இங்க பெரிய முடையா இருக்கா அப்படின்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப முட்டுக்கட்டையா நின்னுட்டு இருக்கனால அதை மாத்தணும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோடைய அரசியல் தமிழ்நாட்டோட நிக்கல, இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுற மாதிரி இருக்கு. இப்போ இவர் பேசினாதானே உங்களுக்கு பிரச்சனை, அப்ப இவரை எப்படியாச்சும் ஸ்டாப் பண்ணி இந்த அரசு நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு கோட்பாட்டை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. நான் இதை திரும்பவும் கிளியரா பதிவு பண்றேன், இது நீதிமன்றம் சொன்ன ஒரு விஷயம் தான், நாங்க இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு எடுத்துட்டு போனதே ஆஹ் இடி தான் சார். அப்ப இடி சொல்லாம நீதிமன்றம் எப்படி செயல்படும்?
இடி வந்து ஒரு வழக்கு பதிவு செய்யாம நீதிமன்றம் எதுக்கு அதை கேட்க போகுது அப்படிங்கும் போது இதுல ஏதோ ஒரு குளறுபடி இருக்கு. அந்த கொல குளறுபடியோட மெயின் ஏஜென்டா இருக்கிறதே வந்து பாஜக தான் அப்படிங்கறதுல நாங்க சொல்றதுல எந்த விதமான தயக்கமும் இல்லை.
அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் மீது கட்சி ரீதியா நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. ஆனா அமைச்சரா தொடர்ந்துட்டு இருக்காரு. அந்த நடவடிக்கை எப்ப எடுக்க போறீங்க? அவரை இந்த பதவியில இருந்து தூக்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா?
அதை வந்து ஆல்ரெடி எங்களுடைய தலைமையாகட்டும் ஆஹ் இல்ல கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி மேடம் அவங்கதான் ஃபர்ஸ்ட். அதாவது நல்லா இதுல ஒரு விஷயம் பாத்துக்கோங்க, கழகத்துல கடைசி தொண்டர்ல இருந்து பெரிய தலைவர்கள் வரைக்கும் யாரு தவறு செஞ்சாலும் உடனடியா அதற்கான நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு இயக்கமா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க, இதை நான் அரச கூடி சார்ந்து இது பண்ணல, எங்களுடைய கட்சி அந்த அளவுக்கு முதன்மைத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அப்போ பெண்களை அவர் பேசிட்டாரு அப்படிங்கறது தவறுங்கிறது அவரே ஒத்துக்கிட்டு பொது வெளியில மன்னிப்பும் கேட்கிறாரு. அதற்கான நடவடிக்கையை அடுத்த நாளே சார் புரியுது.
எதிர்ப்பு வந்தோடனே ஒத்துக்கிட்டாரு. எதிர்ப்பு வந்தோடனே தவறு ஒத்துக்கிட்டாரு. எதிர்ப்பு கடுமையா
எதிர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஒரு விஷயம் அந்த முதல் கொடுத்ததே நாங்க தான் சார். அதையும் நாங்க தெளிவுபடுத்திட்டோம்ல. எதிர்ப்பை கொடுத்தது வெளியிருந்து ஒருத்தங்க சொல்றதுக்கு முன்னாடி எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் திருமதி கனிமதி கனிமதி மேடம் கனிமொழி மேடம் அவர்களே அதை சொல்லிட்டாங்க. அதற்காகவே உடனே அடுத்த நாள் தளபதி அவர்கள்
இல்ல, ரொம்ப கவனமா சமூக ஊடகங்கள்ல அது பேசப்பட்டுடுச்சு. எழுத ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி ம் ம்
அவருக்கு எதிர்ப்பு ரொம்ப ரொம்ப பலமா எதிர்ப்பு வந்த பிறகு இவங்க பேசுறாங்க. நான் அடிப்படை என்ன கேட்கிறோம்னா, மக்களுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, ஆஹ் திரு துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பொன்முடி மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படி புரிஞ்சுக்கலாம்.
ம் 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 ஆஹ் புரிஞ்சு
அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கணுமே, வித்தியாசம் இருக்கு இல்லையா?
சார்.
அவருக்கு என்ன
அதுலயும் ஆஹ் அதுலயும் இதே ஆஸ்பெக்ட் தான் நான் சொல்ல வரேன். அதாவது எங்களுடைய கட்சி சார்ந்து என்ன அவரு பேசின மீட்டிங் வந்து பொது வெளி கிடையாது. அவரு பேசினது ஒரு திராவிட கழகத்துக்குள்ள ஒரு அரங்கத்துக்குள்ள நடக்கப்பட்ட ஒரு மீட்டிங்ல அவர் பேசுறாரு. அவரு தன்னுடைய கருத்துக்களை அங்க பதிவு செய்யணும்னு இருந்த கருத்தை தான் அங்க பதிவு செஞ்சிருக்காரு. இது மக்களுக்கு ஒரு தீங்கு விளைவிக்குதா அப்படிங்கறத தாண்டி அந்த இயக்கத்துல என்ன தலைப்போ அதை ஒட்டி அதை பேசியிருக்காரு. சரிங்களா சார்? அப்ப இது வந்து கட்சி நடவடிக்கை.
இல்ல இல்ல அதாவது அவர் பொது வெளியில அவர் அமைச்சர் என்பது ஒரு அரங்கத்துக்குள்ள பேசியிருக்காரு. இப்ப வந்து நீதிமன்றத்துல இருக்கு, நீதிபதி அதான் கேட்கிறாரு.
உம்
அரங்கத்துக்குள்ளேயே பேசினாலும் ஒரு அமைச்சர் தான் அவர். அவர் அமைச்சரா தானே அழைச்சிருக்காங்க, வேற ஒரு நபரை அழைக்கல.
உம் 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 ஆமா சார். சரி, அமைச்சர்ன்ற தாண்டி ஒரு மனிதரா யோசிங்களேன். தப்பு செய்யறது எல்லாத்துக்கும் இயல்புதான். அவர் தப்பு செஞ்சுட்டாருங்கிறத அவர் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டனாலதான் அவர் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய இயக்கம் சார்ந்து அவருக்கு இருந்த மிகப்பெரிய பதவியான துணை பொதுச் செயலாளர்ன்ற பதவியிலிருந்தே அவரை நாங்க உடனடியா அதை நாங்க எடுத்துட்டோம். இன்னொன்னு, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ. அந்த எம்எல்ஏன்ற பதவி அவருக்கு இருக்கு. அந்த சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துல தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாருமே வந்து எந்த இதுவும் சொல்லல. சொல்லியிருந்தாலும் கூட அதற்கான நடவடிக்கை ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நேரத்துல அதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா நம்மளுடைய முதல்வர் அதை எடுப்பாரு. ஆனா அதற்கு முன்னாடியே இந்த விஷயம் நடந்தது.
ரொம்ப நன்றி மேடம், நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இந்த நேர்காணல் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.